அனைவருக்கும் வணக்கம். கடலோர கிராமத்தில் வளர்ந்த Vikram ஒரு அப்பாவி, கோழை. ஆனால் ஆபத்து என்று வரும்போது தைரியமாக செயல்படுகிறான். என்ன மாதிரியான ஆபத்து, எப்படி செயல்படுகிறான் என்பதே இக்காணொலியின் கரு. வாருங்கள், திகில் நிறைந்த இக்காணொலியை காண்போம்.
ஒரு காலத்துல Maruvoor என்ற கடலோர கிராமத்துல Vikram என்பவன் வாழ்ந்து வந்தான். அவன் கோழையாக இருப்பதற்காக ஊர் முழுவதும் தெரியப்பட்டவன். எப்போதும் பயத்திலேயே வாழ்பவன். மீனவர் குடும்பத்தை சேர்ந்தவனாக இருந்தாலும் கடலுக்கு போவதை தவிர்த்து வந்தான். இரவு நேரத்துல வெளியே போக மாட்டான். சின்ன சத்தம் கேட்டாலும் திடுக்கிட்டு பயந்து போவான். கிராம மக்கள் விக்ரமை கேலியும் கிண்டலும் செய்யறதுண்டு. அவனுக்கு பின்னால அவனை பயந்தாங்கொள்ளின்னு அழைப்பாங்க. அவனது பாட்டி செல்வி மட்டும் அவனிடம் அன்பாக இருந்தாள். பயம் நம்மை உயிரோட வைக்கிறது, ஆனா அதிகப்படியான பயம் நம்மை வாழ விடாமல் தடுத்துவிடும் என்று அவனிடம் கூறுவாள். கிராமத்துல ஒரு பழைய கலங்கரை விளக்க கோபுரம் இருந்தது. கலங்கரை விளக்க காப்பாளர் மர்மமான முறையில காணாமல் போன பிறகு 50 ஆண்டுகளாக யாரும் பராமரிக்கல. உள்ளூர் மக்கள் அங்கு காப்பாளரின் ஆவி சுற்றி கொண்டிருப்பதாகவும் அது மக்களை கீழே உள்ள கூர்மையான பாறைகளில் மரணத்திற்கு இழுப்பதாகவும் கூறினர். ஒரு நாள் இரவு நல்ல புயல். விக்ரமின் இளம் மருமகள் மீனா காணாமல் போனாள். கிராம மக்களோ தேடுவதற்காக ஒரு குழுவை ஏற்பாடு செஞ்சாங்க. ஆனா யாரும் கலங்கரை விளக்க கோபுரத்தை மட்டும் நெருங்கி போக துணியல. உள்ளூர்ல சொல்ற கதைகளை கேட்டு மயங்கி அவள் அங்கு சென்றிருக்கலாம் என்று மக்கள் முணுமுணுப்பதை Vikram கேள்விப்பட்டான். அவனது பயத்தையும் தாண்டி கலங்கரை விளக்க கோபுரத்துல தேட வேண்டும் என்பதை மட்டும் Vikram உணர்ந்தான். சில நேரங்களில் நமது உண்மையான வலிமையை கண்டுபிடிக்க நமதுள் ஆழ்ந்த பயங்களை கடந்து செல்ல வேண்டும் என்று பாட்டி எப்போதும் கூறுவாள். Vikram ஒரு விளக்கை ஏற்றி கொண்டான். கைகள் நடுங்க ஆரம்பித்து விட்டன. வெளியே புயல் அலறுகிறது. அதன் வழியா கலங்கரை விளக்க கோபுரத்தை நோக்கி சென்று கொண்டிருந்தான். கட்டிடம் மின்னல் நிறைந்த வானத்தில் இருண்ட பயமுறுத்தும் விதமாக உயர்ந்து நின்றது. அவன் உள்ளே நுழைந்தபோது பழைய கதவு கீச்சிட்டது. சுருள் படிக்கட்டுகளில் ஏறும்போது சிலந்தி வதைகள் அவன் முகத்தில் ஒட்டி கொண்டன. ஒவ்வொரு படியும் பயங்கரமான ஒலிகளை கொண்டு வந்தது. முணுமுணுப்புகள், கீறல்கள் மற்றும் ஒரு குழந்தை சிரிப்பது போல ஒலித்தது. மேலே சென்றடைந்ததும் Vikram இருளில் ஒரு உருவத்தை பார்த்தான். கையில் விளக்குடன் ஒரு வயதான மனிதனின் நிழல் உருவம். அவள் அங்கே இருக்கிறாள் என்று அந்த உருவம் முணுமுணுத்தது. மீனா தூங்கிக் கொண்டிருந்த மூலையை சுட்டிக்காட்டியது. அவள் புயலிலிருந்து தஞ்சமடைய இங்கே வந்தாள். அந்த உருவம் திரும்பிய போது ஒரு ஆவியின் முகத்தை வெளிப்படுத்தியது. உள்ளே வர போதுமான தைரியம் கொண்ட ஒருவருக்காக காத்திருந்தேன். பயமில்லாததால் தைரியமானவர் அல்ல, மாறாக தமது பயத்தையும் மீறி தைரியமானவர்.
ஆவி விளக்கிய போது Vikram கல்லா உறைஞ்சு நின்றான்.
50 ஆண்டுகளுக்கு முன் நான் பயப்பட வேண்டிய நேரத்தில் பயப்படவில்லை. பயம் என்பது பலவீனம் என்று நினைத்து புயல் எச்சரிக்கைகளை புறக்கணித்தேன். எனது அகந்தை பல உயிர்களை பறித்தது. கப்பல்கள் நமது பாறைகளில் மோதி நொறுங்கின. ஆவி விக்ரமை நெருங்கி வந்தது. நீ ஆழமாக பயத்தை உணர்கிறாய். அது உன்னை எச்சரிக்கையாக இருக்க வைக்கிறது.
ஆனால் இன்றிரவு நீ அன்பு செலுத்தும் ஒருவருக்காக அந்த பயத்தை வென்றாய். அதுதான் உண்மையான தைரியம். Vikram கவனமாக தூங்கும் மீனாவை தூக்கிய போது ஆவி முணுமுணுத்தது. நான் இப்போது ஓய்வெடுக்கலாம். விளக்கு கோபுரத்திற்கு ஒரு புதிய காப்பாளர் இருப்பதை அறிந்து தைரியத்தையும் பயத்தையும் மதிக்கும் ஒருவர். மீனாவை தூக்கிக் கொண்டு கலங்கரை விளக்க கோபுரத்திலிருந்து Vikram வெளியே வருவதை கிராம மக்கள் பார்த்தபோது அவர்களின் பார்வை ஒரேடியா மாறிப்போச்சு. அன்னையிலிருந்து Vikram கலங்கரை விளக்கு கோபுரத்தின் காப்பாளரானான். பயமின்மைக்காக அல்ல, முக்கியமான நேரத்தில் பயத்தை எதிர்கொள்ள தயாராக இருந்ததற்காக மதிக்கப்பட்டான். புயல்களின் போது கலங்கரை விளக்கம் மீண்டும் இருளில் மூழ்கவில்லை. கப்பல்கள் எப்போதும் பாதுகாப்பான பாதைகளை கண்டன. சில நேரங்களில் பார்வையாளர்கள் விக்ரமிடம் பேயை பார்த்தீர்களா என்று கேட்பார்கள். அவன் சிரித்துக்கொண்டே, நம் அனைவருக்குள்ளும் பேய்கள் உள்ளன. நமது கடந்த கால பயங்கள். துணிச்சலானவர்கள் பயமில்லாதவர்கள் அல்ல, ஆனால் அதையும் மீறி தங்கள் விளக்குகளை எடுத்துச் செல்பவர்கள் என்று கூறுவான். காணொலி பிடித்திருக்கும் என நம்புகிறேன். இதுபோன்ற மனதை நெகிழச் செய்யும் கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் மேலான ஆதரவை தாருங்கள். நன்றி, வணக்கம்.